Vande Vande Bharat Mata, Bharat Mata Ki, Bharat Mata Ki, Bharat.
Kovai மாவட்டம் எழுபத்து ஒன்பதாவது சுதந்திர தின விழாவை முன்னிட்டு பாரதிய ஜனதா கட்சி தெற்கு மாவட்டம் ஆர் எஸ் புரம் மண்டலம் சார்பில் திரங்கா யாத்திரை தேசிய கொடி அணிவகுப்பு பேரணி ஆர் எஸ் புரம் மண்டல தலைவர் பிரேம்குமார் தலைமையில் நடைபெற்றது. இந்த யாத்திரை நிகழ்ச்சியில் கோவை தெற்கு மாவட்ட தலைவர் ஆர் சந்திரசேகர் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு யாத்திரையை துவக்கி வைத்தார். இந்த யாத்திரையானது காந்தி பார்க் ரவுண்டானாவில் துவங்கி ஆர் எஸ் புரம் வழியாக சாஸ்திரி மைதானத்தில் நிறைவடைந்தது. இந்நிகழ்ச்சியில் ஓபிசி அணி மாநில துணைத் தலைவர் கருமுத்து தியாகராஜன், நெசவாளர் மாவட்ட தலைவர் சரண்யா ரவி, மண்டல பொதுச் செயலாளர்கள் கிருஷ்ணன், ஜெகன், மண்டல பொறுப்பாளர் செல்வராஜ் மற்றும் மாநில, மாவட்ட, மண்டல நிர்வாகிகள் ஏராளமானோர் தேசிய கொடியை கையில் ஏந்தி கலந்து கொண்டனர்.